வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பெண் வைத்தியர் துஷ்பிரயோகம், பணி புறக்கணிப்பில் குதித்த அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம். அஸ்வெசும தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. பிரதமர் அலுவலகம் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. அனுர ஆட்சி பீடமேறி ஐந்தரை மாதங்களில் ஐயாயிரம் பில்லியன் ரூபா கடன், கம்மன்பில குற்றச்சாட்டு. யாழ்ப்பாண யூடியூபர் வங்கிக் கணக்கில் குவிந்துள்ள பணம் வெளியான தகவல். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் புதிய அறிவிப்பு. மூன்று பிள்ளைகளின் தாயை மரத்தில் கட்டி வைத்து தாக்கிய அதிகாரிகள். குறைந்த செலவில் வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக பாரிய மோசடி. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இன்று இருபத்தி நான்கு மணி நேர பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளது. அதன்படி இன்று காலை எட்டு மணி முதல் நாடு தழுவிய இருபத்தி நான்கு மணி நேர பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சேவையாற்றிய பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக இராணுவத்தில் இருந்து தப்பிச் சென்ற நபர் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ள சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சேவையாற்றிய பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றவர் எனவும் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் தெரிய வருகிறது. ஒன்று ஒன்பது இரண்டு நான்கு என்ற இலக்கத்திற்கு வேலை நாட்களில் காலை எட்டு முப்பது மணியிலிருந்து பிற்பகல் நான்கு முப்பது மணி வரையில் தொடர்பு கொள்வதன் ஊடாக நலன்புரி நன்மைகள் சபையின் ஊடான அஸ்வெசும தொடர்பான முறைப்பாடுகளை எவரும் முன்வைத்து தீர்வுகளை மேற்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபையின் ஆணையாளரும் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் தலைவருமான ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் அஸ்வெசும திட்டத்தின் நடைமுறை ஆக்கத்தில் ஏனைய மாகாணங்களை விட வடக்கு மாகாணமே சிறப்பாக செயற்படுகிறது எனவும் பாராட்டியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் வடக்கு மாகாணத்தின் அனைத்து மாவட்ட செயலர்கள், அனைத்து பிரதேச செயலாளர்களுடனான விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த பிரதி திட்ட பணிப்பாளர் எஸ் யு சந்திரகுமாரன், ஆளுநர் இங்குள்ள மக்களின் பிரச்சினை தொடர்பில் எம்முடன் மூன்று மாதங்களுக்கு முன்னரே கலந்துரையாடியிருந்தார். இங்கு எம்மை வருமாறு அழைத்திருந்தார்கள். இங்குள்ள பிரச்சினைகளை விரைந்து தீர்க்குமாறும் அவர் கோரியிருந்தார். அதற்கு அமைவாக நாங்கள் இங்கு வந்துள்ளோம். ஆளுநர் குறிப்பிட்டுள்ள மனுக்களை மீளாய்வு செய்வதற்கு திட்டமிட்டுள்ளோம். அதனை எதிர்வரும் ஜூன் மாதத்திற்குள் நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம் என்று குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கலந்துரையாடலில் ஒவ்வொரு மாவட்டங்களினதும் மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டினர். அஸ்வெசும திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பாகவும் தெரியப்படுத்தினர். வடக்கு மாகாணத்தில் மாத்திரமுள்ள விசேட சிக்கல் நிலைமைகளையும் எடுத்து கூறினர். இதன்போது எதிர்காலத்தில் சில விடயங்களில் முறைமையில் மாற்றங்களை ஏற்படுத்தவும் முன்வைக்கப்பட்ட கொள்கை ரீதியான பிரச்சினைகள் தொடர்பில் கொழும்பில் மீண்டும் ஆராய்வதற்கும் பிரதி திட்ட பணிப்பாளர் இணங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமூக ஊடகங்களில் பரவலாக விளம்பரப்படுத்தப்பட்டு வரும் மோசடியான கிரிப்டோ பண வணிகம் தொடர்பாக பொதுமக்களுக்கு அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை ஒன்றில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் பிற பிரபல இலங்கை பிரமுகர்களின் பெயர்களை பயன்படுத்தி இந்த மோசடியான விளம்பரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடி விளம்பரங்கள் சமூக ஊடகங்கள் மூலம் விளம்பரப்படுத்தப்பட்டு வெளிநாட்டு நிறுவனங்களால் இந்நாட்டு மக்கள் ஏமாற்றப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரபலமானவர்கள் மீதான மக்களின் நல்லெண்ணத்தை சிதைத்து அவர்கள் மீதான நம்பிக்கையை உடைப்பதற்கு மக்களை திசை திருப்புவதே இந்த விளம்பரங்களின் முக்கிய நோக்கமாக உள்ளது. லிதுவேனியாவிலிருந்து இயங்கும் இந்த மோசடி கணக்குகள் மூலம் இலங்கையில் ஃபேஸ்புக் பயன்படுத்துபவர்களை இலக்காக கொண்டு மோசடியான விளம்பரங்கள் மற்றும் பிரச்சாரங்கள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரதமர் அலுவலகம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எனவே அரசு அதிகாரிகள் மற்றும் பிரபலமானவர்களின் அங்கீகாரம் உள்ளதாக பொய்யாக கூறும் கிரிப்டோ பண முதலீடுகளை விளம்பரப்படுத்தும் ஆன்லைன் விளம்பரங்களிடமிருந்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஐந்தரை மாதங்கள் ஆகும் நிலையில் இதுவரையில் ஐயாயிரத்து நூற்று ஐம்பத்து ஆறு பில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் இவ்வாறு கடன் பெறுவது பாரதூரமான தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதயகமன்பில தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் கிடைத்த அரசு வருமானத்தை விட இந்த கடன் தொகை அதிகமாக இருப்பதாக சுட்டிக்காட்டிய அவர், பெற்றுக்கொண்ட கடனை செலவு செய்த விதத்தை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். கட்சி தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பெற்றுக்கொண்ட கடன்களை மீள செலுத்த முடியாமல் போனமையின் காரணமாகவே நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்கிக் கொண்டது என்பது முழு நாடும் அறிந்த விடயமாகும். அதன் காரணமாக கடன் பெறுவது மிகவும் சிக்கலான விடயமாக மாறியுள்ளது. இந்த பின்னணியில் வரவு செலவு திட்ட உரையின் போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வளவு கடன் தொகையை பெற்றுக் கொண்டுள்ளது என்பதை நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அறிவிப்பார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் ஜனாதிபதி அந்த கடமையை முறையாக செய்யவில்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதை செய்யாவிட்டாலும் கடன் பெறும் செயற்பாடுகளை மாத்திரம் சிறப்பாக செய்துள்ளது என்ற விடயத்தை மக்களுக்கு வெளிப்படுத்துவது எங்களின் கடமையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதியாகும் போது, அதாவது அரசாங்கம் பதவிக்கு வந்து ஐந்தரை மாதங்களாகும் நிலையில் இதுவரையில் ஐயாயிரத்து நூற்று ஐம்பத்து ஆறு பில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுக் கொண்டுள்ளது. இதன் பாரதூரத்தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் அரசாங்கத்தால் சேகரித்துக் கொள்ளப்பட்ட வருமானம் நான்காயிரம் பில்லியன் ரூபாவாகும். ஆனால் ஐந்தரை மாதத்தில் ஐயாயிரத்து நூற்று ஐம்பத்து ஆறு பில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இந்த கடனில் மூவாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஐந்து பில்லியன் ரூபாய் கடனை திரைசேரி உண்டியலினூடாகவும் மேலும் ஆயிரத்து அறுபத்து மூன்று பில்லியன் ரூபாவை திரைசேரி பிணைமுறிகளினூடாகவும் பெற்றுக் கொண்டுள்ளனர். அதற்கு மேலதிகமாக உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கிகளினூடாக ஆயிரத்து எண்பத்து நான்கு மில்லியன் ரூபாவினையும் கடனாக பெற்றுக் கொண்டுள்ளனர். அதேபோன்று மக்கள் வங்கி மற்றும் இலங்கை வங்கி போன்ற இரு அரசு வங்கிகளில் வங்கிக் கடன் வசதிகளையும் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இவ்வாறு பெற்றுக்கொண்ட கடன்களை கடன் மீள செலுத்துவதற்கு பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அது தொடர்பில் தெளிவான தகவல்கள் எதுவும் இல்லை. அதன் காரணமாக இந்த பாரிய கடன் தொகையை பெற்றுக்கொண்டு அரசாங்கம் என்ன செய்தது என்பதை நாட்டுக்கு தெளிவுபடுத்துவது அரசாங்க தலைவர்களின் கடமையாகும் என்றார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாண யூடியூபர் வங்கி கணக்கில் உள்ள பணம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் யூடியூபர் கிருஷ்ணாவின் வங்கி கணக்கில் ஒன்பது கோடி ரூபாய் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. யூடியூபர் கிருஷ்ணாவின் வங்கி கணக்கில் உள்ள பணம் புலம்பெயர் பினாமிகளினது வயிற்றில் புலியை கரைத்துள்ளதாக கூறப்படுகிறது. புலம்பெயர் தமிழர்களிடம் நிதி பெற்று தாயகத்தில் உள்ள மக்களுக்கு உதவுவதாக காட்டிக்கொள்ளும் யூடியூபர் கிருஷ்ணா யுவதி ஒருவர் தொடர்பில் காணொளி வெளியிட்டு சிக்கலில் மாட்டிக்கொண்ட நிலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை நியமிப்பது தொடர்பாக தேர்தல் ஆணையகம் சிறப்பு அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டுள்ளது. தேர்தல் ஆணையகத்தின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கவின் அறிவிப்பின்படி உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின் வேட்புமனு தாக்கல் காலம் தொடங்குவதற்கு எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு முன்னதாக அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை நியமிக்க வேண்டும். அதன்படி மார்ச் மூன்றாம் திகதி வேட்புமனு அறிவிப்புகள் வெளியிடப்பட்ட முன்னூற்று முப்பத்து ஆறு உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கான நியமன கடிதங்கள் மார்ச் பதினான்காம் திகதி காலை எட்டு முப்பது மணிக்கு முன்னர் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்தின் தேர்தல் அதிகாரியிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். சுயேட்சை குழுவின் தலைவர் வைப்புத் தொகை செலுத்தும் போது அந்த குழுவின் வேட்பாளர்களில் ஒருவரை அதன் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாக நியமிக்க முடியும் என்று தேர்தல் ஆணையகம் கூறுகிறது. மார்ச் பதிமூன்றாம் திகதி பூரணை தினமாக இருந்தாலும் தேர்தல் ஆணையகத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலகங்களும் திறந்திருக்கும் என்றும் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று பிள்ளைகளின் தாய் ஒருவரை கூட்டுறவு அதிகாரிகள் மரத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் சிலாபம் பங்கதெனிய பகுதியில் இடம்பெற்றதாகவும் தாக்குதலுக்கு உள்ளான அவர் தற்போது சிகிச்சைக்காக சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் பங்கதனிய சந்தியில் உள்ள ஒரு தனியார் கட்டடத்திற்கு பின்னால் ஒரு சமையலறையை கட்டி பல ஆண்டுகளாக சிறு வியாபாரம் ஒன்றை மேற்கொண்டு வருகிறார். அந்த கட்டடம் அண்மையில் சிலாபம் பல்வேறு சேவைகள் கூட்டுறவு சங்கத்தால் வாங்கப்பட்டதாக உள்ளூர் வாசிகள் தெரிவிக்கின்றனர். கூட்டுறவு கட்டடத்துடன் கூடிய நிலத்தை வாங்கிய போதிலும் அந்த பெண் குறித்த இடத்தை விட்டு நகரவில்லை. இந்த விடயம் தொடர்பான கலந்துரையாடலை தொடர்ந்து சிலாபம் பல்வேறு சேவைகள் கூட்டுறவு சங்கத்தின் பொது மேலாளர் மற்றும் பிற ஊழியர்கள் குழு சம்பவத்து இடத்திற்கு சென்று அந்த பெண்ணை ஒரு கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் அந்த பெண் தமது கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான நிலத்தை வலுக்கட்டாயமாக கையகப்படுத்த முயற்சித்த போதிலும் எந்த தாக்குதலும் நடக்கவில்லை என சிலாபம் பல்வேறு சேவைகள் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் சரத் விஜயசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளுக்கு மலிவான விமான டிக்கெட்டுகளை வழங்குவதாக கூறி பல்வேறு நபர்களிடம் கோடிக்கணக்கான ரூபாய்களை மோசடி செய்த பெண் ஒருவரை கொழும்பு மோசடி புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது. புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த இரண்டு முறைப்பாடு தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான டிக்கெட்டுகளை வழங்குவதாக வாக்குறுதி அளித்து முறைப்பாட்டாளர்களிடம் பணம் பெற்ற இந்த பெண் நீண்ட காலமாக அவர்களை தவிர்த்து வந்துள்ளதாக கொழும்பு மோசடி புலனாய்வு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. சந்தேக நபரான பெண் தங்களிடமிருந்து ஆறு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் மோசடி செய்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள பெண்ணை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.